வீட்டில் எல்லாருமே டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு இருக்காங்க. சாப்பாடு எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. சரி போயிட்டு மீனா எல்லாரையும் போய் சாப்பிட கூப்பிட்டு போ அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக எல்லாரையும் கூப்பிடணும்? நான் தான் சொன்னேன் இல்லை அத்தை, எல்லாரும் இருக்கும் போது தானே சாப்பிட வாங்கன்னு சொன்னேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாரு மீனா, எல்லாம் நான் ரெண்டாவது மாடி மூணாவது மாடியிலே இருக்காங்க, இங்கே தானே இருக்காங்க, எல்லாம் வருவாங்க, நீ வந்து உட்காருவா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை எனக்கு இப்போ வேணாம், நீங்கள் நீங்களாம் சாப்பிடுங்க அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீயும் எங்கள் கூட உட்காந்து சாப்பிடு, நீயும் சாப்பிடுமா அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தேவையானதை எடுத்து வச்சு அவங்க சாப்பிடுவாங்க, எல்லாருக்கும் கை இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. எல்லாருமே வராங்க. என்ன இன்னைக்கு சாப்பாடு? எல்லாம் சாப்பாடு சாம்பார் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. நான்வெஜ் எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. ஏன் ஏதாவது ட்ரீட் வைக்க போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரவி கேட்குறாரு. அதெல்லாம் பெரிய ட்ரீட்டு சூப்பராக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. சரி எல்லாரும் வந்து உட்காருங்க சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து உட்காடுறாங்க. ஆமாம் கடைக்கு என்ன பேர் வைக்க போகிறேன்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை கேட்டவுடனே அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை மனோஜ். இல்லை இன்னும் முடிவு பண்ணலை, நாங்கள் இப்போ தான் பேசிகிட்டு இருக்கோம், என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்லிகிட்டே இருக்காரு. அப்படியே விஜயாவோட மூஞ்சி அப்படியே மாறிட்டே இருக்குது. நீங்கள் பாட்டி பேரை வைக்கலாம்ல, இதுக்கெல்லாம் ஒரு பாட்டி பேரை வச்சா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உன்கிட்ட கேட்டாங்களா, உன் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு உன்கிட்ட ஏதாவது கேட்டாங்களா, நீ வாயே திறக்காத அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. விஜயோட மூஞ்சி மாறது எல்லாமே முத்து அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. இல்லை ஆண்டி இன்னும் பேர் செலக்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி எல்லாரும் சாப்பிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே மனோஜ் கிட்ட கேட்குறாங்க, என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பேர் வைக்கலாம் அந்த பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. இல்லை இல்லை அந்த பேர்லாம் வேண்டாம், ஏன்னா அதெல்லாம் நிறைய இடத்துல அந்த மாதிரி பேர் இருக்கும், அந்த பேர்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா பேர் ஐயோ அவங்க பேரும் வேண்டவே வேண்டாம், அவங்க ராசியே கிடையாது, பார்லருக்கு அவங்க பேரை வச்சா போயிடுச்சு. விஜயா அவங்க விஜயான்னு பூக்கடை வச்சாங்க, கடையை தூக்கிட்டு போயிட்டாங்க, அவங்க பேர் அந்த அளவுக்கு லக்கியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து உள்ளே வராரு. என்ன என்ன பேசிகிட்டு இருக்க, நீ பேசுனது எல்லாமே நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன், உனக்கு உயிர் கொடுத்ததே அம்மா தான், அவங்க பேரே நீ வைக்க மாட்டியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இங்கே பாரு, அம்மா பேர் தான் அந்த கடைக்கு நீ வைக்கணும், வேற ஏதாவது பேர் வச்ச இதை அப்படியே அம்மா கிட்ட எடுத்துமே போட்டு காமிச்சிடுவேன், உனக்கு லக்கியே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ அதெல்லாம் எதுவும் பண்ணிட்டு எனக்கும் அம்மா மேலே பாசம் இருக்குது அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க முத்து, கண்டிப்பாக ஆண்டி மேலே எங்களுக்கும் பாசம் இருக்குது, நாங்கள் அவங்க பேரே வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. பார்லர் அம்மாவுக்கு இருக்க பாசம் கூட உனக்கு இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அங்கேருந்து வராரு வெளியே. அப்படியே ரோகிணி பயங்கர கோபமாக பார்க்குறாங்க. மீனா கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் அவங்கள போய் கட்டாயப்படுத்துறீங்க, இந்த பேர் வைங்க அந்த பேர் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு மீனா, நல்லா தெரிஞ்சுக்கோ, நம்மளை வளர்த்தது அம்மா தான், அதனால் அம்மா பேர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஆனால் அவங்க ஒத்துக்கலையேங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, அம்மாவோட பாசம் அவனுக்கு ஃபுல்லாக கிடச்சிடுச்சு, அதனால தான் அவனுக்கு அந்த அருமை தெரியல. ஆனால் எனக்கு அம்மாவோட பாசம் ஒரு அஞ்சு மடங்கு ஒரு கிடச்சா கூட நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன், எனக்கு அது கூட எனக்கு கிடைக்கவே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அம்மாவோட முகம் மாறினதை பார்த்தியா, அம்மா பேர் தான் வைக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இல்லைங்க எதுக்காக உங்கள் அம்மா உங்களை வெறுக்கிறாங்க? ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அந்த காரணத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராரு. ஆனால் எதுவுமே சொல்லலை. இல்லை மீனா, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, போய் ஒரு கப் காஃபி கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க, ஏதோ சொல்ல வந்தீங்க, ஆனால் நீங்கள் சொல்ல மாட்டீங்க, உங்கள் பொண்டாட்டி தானே நாங்கள், நான் நான் தெரிஞ்சிக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ காஃபி கொடுக்குறியா இல்லை நான் வெளியே போய் குடு குடிக்கவா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை இருங்க, நானே போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா போயிட்டு காஃபி போடுறதுக்காக போகிறாங்க. முத்து பயங்கரமாக நடந்ததெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு அப்படியே இருக்காரு. எதுக்காக விஜயா பேசல எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு.